நம்ம விஜய் கிட்ட இருந்து மல்லியை எப்படியாச்சும் பிரிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பயங்கரமா பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது ஆரம்பத்துல இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா பிரிக்கணும்னு நினைச்சு எவ்வளவோ பிளான் போட்டாங்க. ஆனா அப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முடியவே இல்லை. இப்போ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியையும் விஜயையும் பிரிக்கிறதுக்கு இப்போ சூப்பரான ஒரு ஐடியா கிடைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த ஒரு விஷயத்த நம்ம மல்லியை கூப்பிட்டு மல்லிகிட்டே வந்து சொல்றாங்க. உண்மையிலேயே இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் முட்டாள் அப்படின்றத அடிக்கடி நிரூபிக்கிறாங்க. என்ன நடந்தாலும் சரி, நம்ம விஜய் கொலையே பண்ணாலும் கூட சரி, கண்டிப்பா நம்ம விஜயை பிரிஞ்சு மல்லி வந்து பார்த்தீங்கன்னா இருக்க மாட்டாங்க அப்படின்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்ச விஷயம். அதே மாதிரி விஜய் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் பர்மனெண்ட்டாக ஜெயிலுக்கு போயிடுவான். அதுக்கப்புறம் உன் வாழ்க்கை தான் வந்து பார்த்தீங்கன்னா கேள்விக்குறியாகும். அதனால இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் பத்திரம், இதில் வந்து கையெழுத்து போட்டு விஜயை இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா நீ டைவர்ஸ் பண்றது ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஏன்னா நம்ம ரேணுகாவோட கொலை கேஸ் விஷயமா, அதாவது தன்னோட மொத பொண்டாட்டியை கொலை பண்ணது விஜய் தான் அப்படின்ற மாதிரி சொல்லி ரஞ்சிதாவே வந்து பார்த்தீங்கன்னா சாட்சி சொல்ல வரா, கண்ணால பார்த்த சாட்சி அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஆனா மல்லி வந்துட்டு என் புருஷனை நான் காப்பாத்தியே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நிற்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த